ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பனங்கிழங்கு போட்டிருக்கோம். இது வந்து நாங்கள் பிடுங்கி எப்படி அவிக்கிறோன்னு வாங்க பாருங்கள். இந்த பாருங்கள், இது வந்து kilangu வந்து எவ்வளோ அழகாக முளைச்சிருக்கு பாருங்கள். இது வந்து நாங்கள் வீட்டிலே போட்டது, எங்கள் வீட்டு தோட்டத்தில் இது வந்து கிடக்குது. பாருங்க, எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள் kilangu. இப்போ வந்து நம்ம வந்து இதை நறுக்கி கொட்டை தனியாக இப்போ வந்து நம்ம வந்து kilangu இப்போ வந்து உரித்து எடுத்துப்போம். எப்படி உரிக்கலான்னு வாங்க பார்ப்போம். இந்த பார்த்திங்களா, இப்போ வந்து ஒரு அடுக்கு மேலே இருக்கும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வந்து ஒரு மாதிரி வெள்ளையாக ஒரு லேயர் மாதிரி இருக்கும், அதையும் நம்ம உரித்து எடுத்துக்குவோம். உரித்து எடுத்தால் நல்லா அழகாக வெள்ளையாக இருக்கும் kilangu வந்து. இப்போ வந்து நம்ம இந்த தலைப்பகுதியை வந்து லைட்டாக அருவா இல்லைனா கத்தி வச்சு உங்களுக்கு எந்த இது வசமாக இருக்கோ அதை வச்சுக்கோங்க. நான் வந்து அருவாமனை வச்சு யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா ரெண்டு பக்கம் நல்லா வால் கொஞ்சம் வெட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வச்சு அவிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதை அவ்வளோத்தையும் மொத்தமாக உரிச்சிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு சட்டி நல்லா போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஏன்னா மண் ஏதாவது இருந்தால் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்ல, அதனால். இது வந்து ஒரு கழுவு கழுவுனா போதும், நிறையெல்லாம் வேண்டாம். இங்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து உடம்புக்கு ரொம்ப சத்தானது. நீங்கள் எல்லாருமே, ஏன்னா வந்து இது வந்து ஒரு சீசனில் தான் கிடைக்கும், எப்போவுமே கிடைக்காது வந்து பனங்கிழங்கு. நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்க எல்லாருமே. இது ஒரு சட்டி எடுத்து
உப்பு
உப்பு போட்டுக்கோங்க, கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் 1 லிட்ரு போல் தண்ணி ஊற்றிக்கோங்க.
வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் தூக்கி வச்சுக்கோங்க. இது வந்து மேலே வந்து மூடி போட்டு மூட முடியாது. அதனால் அந்த இதுக்கு ஏற்றாப்புல ஆவி வெளியே போகாத அளவுக்கு ஒரு சட்டி போட்டு நல்லா கவுத்தி எடுத்துக்கோங்க, வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 3/4 மணி நேரம் போதும், நல்லா அவிஞ்சிரும். பாருங்கள், மஞ்சள் எல்லாம் நல்லா இதெல்லாம் ஆவியாகி நல்லா மஞ்சள்லாம் ஒட்டிரும் பார்த்துக்கோங்க. இந்த பாருங்கள், கிழங்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து அப்படியே தண்ணியோடு வைக்காதீங்க, வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், உள்ளே எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பீலின்னு ஒன்று இருக்கும். அது வந்து நல்லா அவிஞ்சு ஒரு மாதிரி இந்த குழைவாயிரும். நம்ம இந்த சாப்பாடு குழஞ்ச மாதிரி லைட்டாக குழஞ்ச மாதிரி இருக்கும். அப்படி இருந்தால் தான் நல்லா அவிஞ்சிருக்குன்னு இருக்கும். அந்த மாதிரி எடுத்து பார்த்துக்கோங்க. கிழங்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.